ஏழாவது சூழ்ச்சி வலை என்னன்னா, இது எல்லாத்திலிருந்தும் தப்பிச்சிட்டீங்கன்னா முஸ்லிம்கள் இதுல எதுலையுமே மாட்டலையா என்ன பண்ணுவான், முஸ்லிம்களுக்கு மத்தியில சண்டையை மூட்டி விட்டுருவான். கடைசி வலை என்ன, சண்டையை மூட்டி விடு, பிரச்சனையை மூட்டி விடு. நமக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள், தொழுகையில எப்படி தொழுகிறது, எங்க கையை கட்டுறது, எல்லாமே நபி அவங்க செஞ்சது, எல்லாமே ஹதீஸ்ல இருக்கிறது. அதுவா இதுவான் சண்டையை மூட்டி விட்டு நமக்கு மத்தியில ஒற்றுமையை குலைச்சிருவான். ஒற்றுமையை குலைச்சிட்டான் முடிஞ்சு போச்சு. அதுதான் தோல்விக்கான அஸ்திவாரமே. அதுதான் ஒற்றுமை இல்லாம முடியாது. அதுதான் இன்னைக்கு உம்மத்துல பிரச்சனை, ஒற்றுமை கிடையாது. இந்த சூழ்நிலையில பிஜேபி அரசாங்கம் நம்முடைய தலையை வெட்டுறதுக்கு சூழ்ச்சி பண்ணுது. நாம இன்னைக்கும் அது இருக்குதா இது இருக்குதா, அந்த தரீக்கா சரியா இந்த தரீக்கா சரியா, அந்த இயக்கம் சரியா இந்த இயக்கம் சரியா, சண்டை. ஒற்றுமையில தான் அல்லாஹ்வுடைய எல்லா விஷயத்திலும் ஒற்றுமை. தனியா தொழுதாலும் நிக்கிறோம், ருக்கு செய்யறோம், எல்லாம் பண்றோம். ஜமாத்தா தொழுதாலும் அதைத்தான் செய்யறோம். ஆனா தனியா தொழுவதை விட ஜமாத்தா தொழுதா 27 மடங்கு நன்மை அதிகம். தனியா சாப்பிட்றதை விட சேர்ந்து சாப்பிட்டா பரக்கத்து அதிகம். வியாபாரம் தனியா செய்வதை விட கூட்டா செஞ்சா நன்மை அதிகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அல் பரக்கத்து ஃபீ ஸலாத்தின், மூணு விஷயங்கள்ல பரக்கத்து இருக்கு. பரக்கத்து மூணு விஷயங்கள்ல. ஒன்று அஷ்ஷிர்கா, கூட்டு வியாபாரம். தனியா வியாபாரம் செய்யாதீங்க, கூட்டா வியாபாரம் செய்யுங்க, பரக்கத்து இருக்குதுன்னு நான். ரெண்டாவது அல் முதாரபா, முதாரபா வியாபாரம். முதாரபானா என்ன? ஒருத்தர்ட்ட முதலீடு கொடுத்து நாம அதுல பங்குதாரர்களாக ஆகிக்கலாம். நாம உழைக்க மாட்டோம், வேற ஒருத்தர் உழைப்பார், காசை கொடுத்து நீ வியாபாரம் பண்ணு, இதுல அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருக்கிறான்னு சொன்னாங்க. மூணாவது தவணை வியாபாரம். ரொக்க வியாபாரத்தை விட தவணை வியாபாரத்தில் பரக்கத்து இருக்குதுன்னாங்க. அருமையானவர்களே, ஹதீஸினுடைய முதல் பகுதி என்ன? கூட்டா வியாபாரம் செஞ்சா அதுல பரக்கத்து, அனைத்திலும் கூட்டு முயற்சியில பரக்கத்து. எனவே நான் சொல்ல வந்த விஷயம், இன்றைய கால சூழ்நிலையில அறிவுபூர்வமாக விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய muslim சமூகம் ஒற்றுமையாகவும் செயல்பட்டால் மட்டும்தான் நமக்கு எதிரான சூழ்ச்சிகளை வெல்ல முடியும். இல்லைன்னா நாம எதிர்காலத்தில் இப்போதே பல வீழ்ச்சியில் இருக்கிறோம், இன்னும் பலவிதமான சூழ்ச்சிகளை நாம சந்திக்க வேண்டி வரும். உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், படிச்சிருக்கலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்னால நாடு முழுவதும் எல்லா சமுதாயத்திற்கும் ஒரே விதமான விவாகரத்து முறையை இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. ஒரே விவாகரத்து முறை. யோசிச்சு பாருங்க, அதனுடைய விளைவுகள் என்ன ஆகும்? ஷரியத்துப்படியான தலாக்கு இனி செல்லாது, மார்க்கப்படியான தலாக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. அவன் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறான். எந்த காலத்தையும் வீணாக்குறது இல்லை, எந்த லாக்டவுன் காலத்திலையும் அவங்க திட்டங்களை தீட்டுறதை நிறுத்துறது இல்லை. இப்போ அதை கொண்டு வந்துட்டான். கிட்டத்தட்ட பொது சிவில் சட்டத்திற்கான முதல் படி. அடுத்து எல்லா விஷயத்திலையும் நுழைஞ்சிருவாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இனிமேலாவது இந்த சூழ்ச்சிகளை விளங்கி அறிவுபூர்வமாக விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய தௌஃபீக்.